Thaiveedu, August 2024. எம்.ஏ. நுஃமானின் கவிதையும் அரசியலும் ஈழத்து அனுபவம் நூல் அறிமுகம். எழுதியவர் அருண்மொழிவர்மன். கவிதையும் அரசியலும் என்கின்ற இந்த நூலின் தலைப்பே முக்கியமானதாக ஒன்றாகப்படுகின்றது. ஈழத்தில் தேசிய இன பிரச்சினை பற்றிய எனது வாசிப்புகளின் போது முஸ்லிம்களின் அடையாள உருவாக்கம் பற்றிய வாசிப்புகளில் நுஃமான் எழுதிய Sri Lankan Muslim ethnic identity within cultural diversity என்ற நூல் முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. முஸ்லிம்கள் தேசிய இனமாக உருப்பெற்ற வரலாற்றினையும் இனமுரண்பாட்டின் வரலாற்றையும் அந்த நூலில் அவர் ஆய்வுபூர்வமாக முன்வைத்திருப்பார். ஒரு கவிஞராகவும் மொழியியலாளராகவும் அதுவரை நான் அறிந்திருந்த நுஃமானின் அரசியல் பிரக்ஞையை அந்த நூலின் மூலமாக அறிந்து கொண்டேன். தற்போது கவிதையும் அரசியலும் என்கின்ற இந்த தொகுப்பினை வாசிக்கின்ற போது அவரது நோக்கும் நிலைப்பாடும் எவ்வாறு அவரது எழுத்துகளிலும் மதிப்பீடுகளிலும் எவ்விதமான தாக்கத்தை உருவாக்கின என்பதை நன்குணர முடிகின்றது. அழகியல், அக உணர்வு ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதான போர்வையில் இலக்கியத்தில் அரசியல் நீக்கம் செய்யும் போக்கு வலிதடைந்தும் வெற்றியடைந்தும் வருகின்ற சூழலில் இந்த நூலின் வருகை முக்கியமானது என்றே கருதுகின்றேன். கவிதைக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பு பற்றி நுஃமான் நூலின் முன்னுரையில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். கவிதையும் அரசியலும் பற்றி பேசுவது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவது போன்றது என்று கருதும் இலக்கிய விற்பனர்கள் சிலர் இன்றும் இருக்கின்றார்கள். அவர்களை தவிர்த்து பார்த்தால் கவிதை எப்போதும் அரசியலுடன் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டே வந்திருப்பதை நாம் மறுக்க முடியாது. அரசியல் என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கிறோம் என்பது இங்கு முக்கியமானது. அதன் குறுகிய அர்த்தத்தில் அரசியல் என்பது ஆட்சி அதிகாரம் தொடர்பான விவகாரங்களை குறிக்கின்றது. ஆனால் அதன் பரந்த அர்த்தத்தில் அரசியல் என்பது மனிதர்களின் அனைத்து சமூக நடத்தைகளையும் செயற்பாடுகளையும் சமூக பிரச்சினைகளையும் உள்ளடக்கும். அவ்வகையில் பார்த்தால் அரசியலுக்கு புறம்பான மனித விவகாரங்கள் எவையும் இல்லை எனலாம். மத அரசியல், மொழி அரசியல், பண்பாட்டு அரசியல் என்றெல்லாம் நாம் இன்று பேசுகிறோம். இலக்கிய அரசியல், வாசிப்பின் அரசியல் என்பவற்றையும் நாம் இவற்றோடு சேர்த்துக் கொள்ளலாம். இந்நூலில் உள்ள 45 கட்டுரைகளில் 37 கட்டுரைகள் வெவ்வேறு கவிதை தொகுப்புகளுக்கு நுஃமான் எழுதிய முன்னுரைகளாக அமைகின்றன. மீதமுள்ள கட்டுரைகளில் முதல் 3 கட்டுரைகளான இனத்துவ முரண்பாடும் இலக்கிய வெளிப்பாடும், ஆசிய நாடுகளில் விடுதலை போராட்டமும் கவிதையும், கவிதையும் அரசியலும் ஒரே புள்ளியில் தொடங்கிய 4 கவிஞர்கள் ஆகியன மிகவும் முக்கியமானவை. இந்த கட்டுரைகளை இலக்கிய பிரதைகளூடாக எப்படியாக ஒரு வரலாற்று எழுதுகையை செய்ய முடியும் என்பதற்கான ஆதாரமாக எடுத்துச் சொல்ல முடியும். இன்றைய எனது அறிமுக உரையிலும் இந்த 3 கட்டுரைகளை பின்னணியாக வைத்தே எனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இனத்துவ முரண்பாடும் இலக்கிய வெளிப்பாடும் பின்காலனித்துவ இலங்கையில் தமிழ் கவிதை என்கின்ற முதலாவது அத்தியாயம், இலங்கை தமிழர்கள் மொழி தேசியமும் ஈழ விடுதலை போராட்டமும் கவிதையும், 2 இன முரண்பாடும் முஸ்லிம் அடையாளமும் கவிதையும், 3 வர்க்கமும் இனத்துவ முரண்பாடும் இலங்கை தமிழ் கவிதையில் மலையக தமிழரின் குரல், 4 மதமும் இனத்துவமும் வாசிப்பின் அரசியலும், 5 இனத்துவம் வன்முறை பால்நிலை இரு பெண் கவிஞர்களின் 2 கவிதைகள், 6 இனத்துவத்துக்கும் தேசியவாதத்துக்கும் அப்பால் இன வன்முறைக்கும் யுத்தத்துக்கும் எதிரான கவிதை குரல்கள் என்கின்ற 6 அத்தியாயங்களை கொண்டது. உண்மையில் இந்த கட்டுரை ஒரு தனிப்பிரசுரமாக கொள்ளத்தக்கது.
ஈழத்தின் இன முரண்களை இலக்கிய சாட்சியங்களூடாக அணுகுகின்ற தன்மையை இந்த கட்டுரையில் அவதானிக்க முடியும். தமிழர்கள் முஸ்லிம்கள் ஆகிய தேசிய இனங்கள் தமக்கெதிரான ஒடுக்குமுறைகளை எப்படி எதிர்கொண்டார்கள், அவற்றின் பொதுத்தன்மைகள் என்ன என்பதை முதலிரு கட்டுரைகளில் எடுத்துரைக்கும் நுஃமான் மூன்றாவது கட்டுரையில் மலையக தமிழர்களின் வரலாற்றையும் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தையும் எடுத்து கூறி இவை எவ்வாறு சி.வி. வேலுப்பிள்ளை, வண்ணச்சிறகு ஆகியோரின் கவிதைகளில் வெளிப்படுத்தப்படுகின்றன என்பதையும் கூறுகின்றார். யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட போது நுஃமான் எழுதிய புத்தரின் படுகொலை என்கிற கவிதை எவ்வாறு எதிர்கொள்ளப்பட்டது என்பதை கூறுகிறார். இதில் நுஃமான் கூறும் ஒரு விடயம் சுவாரஸ்யமானது. சிங்களவர் மத்தியில் இந்த குற்றம் பற்றிய பிரச்சனையை ஏற்படுத்தும் நோக்குடன் இந்த கவிதையை சிங்களத்தில் மொழிபெயர்த்து பயன்படுத்திய பேராசிரியர் கார்லோஸ் பொன்சேகா 1990களில் நடந்த பொது தேர்தல்களிலும் ஜனாதிபதி தேர்தல்களிலும் இந்த கவிதையை பயன்படுத்தி ஐக்கிய தேசிய கட்சியையும் காமினி திசநாயக்கவையும் குற்றம் சாட்டுகின்றார். ஆயினும் அக்காலத்தில் யாழ்ப்பாணத்தில் பணியாற்றிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருவர் புலிகளை யாழ்ப்பாண நூலகத்தை எரித்தார்கள் என்கிற பொய்யை தனது சுயசரிதையில் எழுதியதை கார்லோஸ் பொன்சேகா நம்பிக்கொண்டு காமினி திசநாயக்காவின் குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டதாயும் தனது முன்னைய நிலைப்பாட்டிலிருந்து விலகிவிட்டதாயும் அறிவித்ததாக நுஃமான் குறிப்பிடுகின்றார். இன்றைய போஸ்ட் காலகட்டத்தில் அரசியல் தலைவர்கள் சுயசரிதை என்ற பெயரிலும் மோசடியான தரவுகளை ஆய்வுகள் என்ற பெயரிலும் புத்தகங்களாக வெளியிடுவதற்கு பின்னால் உள்ள அரசியலை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, யாழ்ப்பாண நூலகத்தை எரித்த குற்ற உணர்விலிருந்து பௌத்த சிங்கள பேரினவாதத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்து சேர்ந்திருந்த கார்லோஸ் பொன்சேகாவுக்கு இன்ஸ்பெக்டர் எழுதிய சுயசரிதை கொழுகும்பாக பயன்பட்டிருக்கின்றது. 1956 தேர்தலில் ஆட்சிக்கு வந்த 24 மணி நேரத்தில் சிங்களம் மட்டும் ஆட்சி மொழியாக்கப்படும் என்ற வாக்குறுதியுடன் தேர்தலில் நின்ற பண்டாரநாயக்கவின் தலைமையிலான ஐக்கிய முன்னணி பெருவெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போதும் அதற்கு எதிர்வினையாக தமிழ் உணர்வை முன்னெடுத்த தமிழரசு கட்சியே வடக்கு கிழக்கில் வெற்றி பெறுகின்றது. இந்த சூழலில் வந்த தமிழ் கவிதைகளில் தமிழர்களின் இனத்து உணர்வு வெளிப்படுத்தப்பட்டது. 1950 முதல் 60 வரையான காலப்பகுதிகளில் மொழி தேசியவாத கருத்து நிலையையும் உணர்ச்சியூட்டும் இதற்கு நுஃமான் சொற்தீவிரவாதம், வேர்பல் மிலிட்டன்சி என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். கவிதைகள் எழுதப்பட்டதையும் இந்த கவிதைகளின் பிரதான போக்குகள் தமிழ் பற்று, சிங்கள மேலாதிக்கத்துக்கு எதிர்ப்பு, தமிழ் மொழியினதும் தமிழர்களதும் வெற்றியும் விடுதலையும் என்று அமைந்ததையும் மகாகவி நீலாவணன், முருகையன், ராஜபாரதி, காசியானந்தன் போன்றோர் இத்தகைய கவிதைகளை எழுதியோரில் முதன்மையானோர் என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார். ஆயினும் 1958க்கு பின்னர் ஈழத்து இலக்கிய வெளிப்பாடுகளில் தேசியவாத கருத்தியலை விட மார்க்சிய சோசியலிய கருத்தியல்கள் ஆதிக்கம் செலுத்தியதையும் முன்னர் தேசியவாத கவிதைகளை எழுதிய மகாகவி நீலாவணன், முருகையன் போன்றோரின் நிலைப்பாடும் தேசியவாத உணர்வு நிலையிலிருந்து மார்க்சிய நிலைப்பட்ட முற்போக்கு நிலைக்கு மாறியதாயும் நுஃமான் குறிப்பிடுகின்றார்.
இந்த அரசியல் பின்னணியில் பெரும்பாலான எழுத்தாளர்களும் கவிஞர்களும் பல்வேறு அளவில் சோசியலிச இலட்சியங்களின் செல்வாக்குக்கு ஆட்பட்டனர். இவர்களுள் பலர் இடதுசாரி இயக்கங்களுடன் இணைந்தனர் அல்லது அவற்றின் அனுதாபிகளாயினர். அவர்கள் தம்மை முற்போக்கு இலக்கியவாதிகள் என்று அடையாளப்படுத்தினர். இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தமிழ் இலக்கியத்தில் சோசியலிச இலட்சியங்களை பிரச்சாரப்படுத்துவதில் முன்னணி பங்கு வகித்தது. சமூக சமத்துவம், இன ஒருமைப்பாடு, தேசிய ஒற்றுமை என்பனவற்றை அவர்கள் நம்பினர். சோசியலிசம் தான் இனத்துவ முரண்பாட்டுக்கான ஒரே தீர்வு என்பதை அவர்கள் உறுதியாக நம்பினர். சாதி ஒடுக்குமுறை, வர்க்க முரண்பாடு, பொருளாதார சுரண்டல் போன்ற சமூக பிரச்சினைகள் இக்காலத்தில் தோன்றிய தமிழ் புனைகதை கவிதைகளில் பிரதான துணைப்பொருட்களுள் சிலவாகும். ஆயினும் பாராளுமன்ற பாதையை தேர்ந்தெடுத்துக் கொண்ட இடதுசாரிகளின் சந்தர்ப்பவாதத்தாலும் 1972 வெளிப்படையாகவே சிங்கள மொழியையும் பௌத்த மதத்தினையும் முதல்நிலைப்படுத்திய ஜாப்பு இடதுசாரி அமைச்சராலே வரையப்பட்டதாலும் ஏற்பட்ட ஏமாற்றம் தமிழர்களின் உணர்வு நிலையை தேசியவாதத்தினை நோக்கியும் தீவிரவாதத்தினை நோக்கியும் கொண்டு சென்றதையும் இந்த போக்கு ஈழத்து தமிழ் கவிதைகளில் வெளிப்பட்டதையும் குறிப்பிடும் நுகுமான் அதற்கான இலக்கிய சாட்சியங்களையும் குறிப்பிடுகின்றார். இந்த நூலிலுள்ள கவிதையும் அரசியலும் ஒரே புள்ளியில் தொடங்கிய நான்கு கவிஞர்கள் என்கின்ற கட்டுரையில் சுபத்திரனையும் புதுவை ரத்தினதுரையையும் குறித்து நுகுமான் செய்கின்ற ஒப்பீடு முக்கியமானதும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியதும் ஆகும். சோசியலிச புரட்சியிலும் ஆயுத போராட்டத்திலும் நம்பிக்கை கொண்டிருந்தவர்களும் மாவோவிய கருத்து நெறியை சார்ந்திருந்தவர்களும் சமகாலத்தவர்களுமான சாருமதி, சுபத்திரன், புதுவை ரத்தினதுரை, சண்முகம் ஸ்ரீஅபிலிங்கம் ஆகிய நால்வரது கவிதைகளதும் உள்ளடக்கம் குறித்து இந்த கட்டுரை ஆய்கின்றது. ஆரம்பத்தில் தமிழரசு கட்சியின் தொடர்போடு இருந்த சுபத்திரன் பின்னர் மார்க்சிய கருத்தியல் உள்வாங்கி சீனச்சார்பு கம்யூனிஸ்டின் அங்கத்தவராகி தீவிரமாக செயற்படுகின்றார். 1970 அவர் கட்சியிலிருந்து விலகினாலும் வர்க்க போராட்டமே சமத்துவத்துக்கான தீர்வு என்பதில் அவர் உறுதியாகவே இருந்திருக்கின்றார். ஆதிக்க சாதியை சார்ந்த அவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக குரல் கொடுத்து உழைக்கின்றார். இடதுசாரி கோட்பாட்டில் தீவிர நம்பிக்கையுடன் செயற்பட்டு வந்த சுபத்திரன் போன்றோருக்கு 70களின் பின்னர் இலங்கையின் இடதுசாரி கட்சிகளின் வீழ்ச்சி பலத்த மாற்றத்தை தருகின்றது. இதனை நுகுமான் பின்வருமாறு சொல்கின்றார். 1971 பின்னர் இலங்கையில் இடதுசாரி இயக்கம் படிப்படியாக வீழ்ச்சியடைந்து தோல்வியுற்ற பின்னர் உண்மையான இடதுசாரிகள் பலர் பற்றுக்கோடற்று விரக்தியுற்று வீழ்ச்சியடைந்தமை நமது சமகால வரலாறு. சுபத்திரனின் தற்கொலையை இந்த பின்னணியிலும் விளங்கிக் கொள்ள முடியும் என்று தோன்றுகிறது. இதனை ஒரு புரட்சியாளனின் அவலச்சாவு என்று குறிப்பிடுகின்றார் நுகுமான். அதே நேரம் புதுவை ரத்தினதுரையை பொறுத்தவரை 60களிலும் 70களிலும் சுபத்திரனை ஒத்த அதே அரசியல் நிலைப்பாட்டில் இருந்த புதுவை 80களில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை நோக்கி நகர்கின்றார். சுபத்திரனின் அடக்கப்பட்ட இனத்தின் கவிதையும் புதுவையின் தென்னிலங்கை தோழனுக்கு என்ற கவிதையையும் ஒப்பு நோக்குகின்றார் நுகுமான். சுபத்திரனின் கவிதையில் தொனிக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் புதுவையின் கவிதையில் தொனிக்கின்ற ஏமாற்றம் நிறைந்த ஆனால் நம்பிக்கை இன்னும் முற்றாக சிதைந்து விடாத தொனியும் கவனிக்கத்தக்கன.
சமூக விடுதலைக்கான போராட்டத்தில் கோட்பாடொன்றின் மீதோ அல்லது அமைப்பொன்றின் மீதோ நம்பிக்கை வைத்து செயற்பட தொடங்குகின்ற அர்ப்பணிப்பு மிக்க ஒருவருக்கு அந்த கோட்பாட்டின் மீதான நம்பிக்கை பொய்த்து போகும்போதோ அல்லது அமைப்பு சிதைந்து போகும்போதோ ஏற்படுகின்ற கையற நிலை உளவியல் ரீதியில் அவர்களை சிதைத்தளிக்கக்கூடியது. செழியனின் மரணத்திற்கு பின்னர் நடந்த நினைவு கூறுதலிலும் இதனை நான் குறிப்பிட்டிருந்தேன். அதுவரை வர்க்க விடுதலைக்காக குரல் எழுப்பிய புதுவை பின்னர் இன விடுதலைக்காக குரல் எழுப்பவராகவே மாறியது அவரது தேர்வு. ஆனால் அந்த தேர்வை இந்த பின்னணியுடன் சேர்த்தும் பார்க்கலாம். 80களின் பின்னர் ஈழத்து கவிதைகளில் தேசியவாத அரசியலும் இன உணர்வும் வெளிப்பட்டமையை சுட்டிக்காட்டி அவற்றின் வெளிப்பாடுகளில் ஒன்றாக மரணத்துள் வாழ்வோம் என்ற தொகுப்பு வெளிவந்ததை குறிப்பிடும் நுஃமான், அதன் பின்னர் முஸ்லிம்கள் தம்மை தனித்தேசியமாக உணரத் தொடங்கிய வரலாற்றையும் மீசான் கட்டைகளில் மீள எழும் பாடல்கள் என்ற தொகுப்பு அதன் வெளிப்பாடாக வெளிவந்தமையையும் குறிப்பிடுகின்றார். மீசான் கட்டைகளில் மீள எழும் பாடல்கள் தொகுப்பில் எழுதியுள்ள 50 கவிஞர்களில் 5 பேர் மாத்திரம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர்களாக இருக்கின்ற அதேவேளை கிழக்கைச் சேர்ந்த எந்த தமிழ் கவிஞர்களின் கவிதைகளும் தொகுப்பில் சேர்க்கப்படவில்லை என்பதையும், சண்முகம் சிவலிங்கம், சிவசேகரம் ஆகிய இருவரும் முஸ்லிம்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட வன்முறைகளுக்கு எதிரான தமது உணர்வுகளையும் எதிர்ப்புகளையும் வெளிப்படுத்திய போதும் கூட அவர்கள் கவிதைகள் இந்த தொகுப்பில் இடம்பெறவில்லை என்பதையும் குறிப்பிடுகின்றார். ஒரு விதத்தில் கிழக்கில் தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள ஆழமான பிளவினையும் முரணையும் காட்டுவதாக இதை கொள்ள முடியும். இந்நூலில் ஓரிடத்தில் ஈழத்தில் தமிழ் கவிதைகளில் தமிழ் தேசியவாதமும் மொழி இன உணர்வும் வெளிப்பட்டமையை இந்திய சூழலுடன் ஒப்பிட்டு பின்வருமாறு கூறுகின்றார். தமிழ்நாட்டின் இந்திய எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தால் ஊட்டி வளர்க்கப்பட்ட மொழி உணர்வு மொழி தேசியவாத கருத்து நிலையாலும் அவர்கள் ஈழத்தில் மொழி பெற்று மொழி தேசியவாத கருத்து நிலையுடன் கவிதை எழுதினோர் ஊக்கப்படுத்தப்பட்டனர். இக்கவிஞர்கள் தாங்கள் உருவாக்கிய கற்பனை போரில் மக்களையும் பங்கு கொள்ள தூண்டும் வகையில் மிகை உணர்ச்சி பாங்கான மொழியையும் தாளக்கட்டு மிகுந்த ஜாப்பையும் பயன்படுத்தினர். இந்த இடத்தில் ஈழத்தமிழர்கள் ஒரு விடயத்தை சுயவிமர்சன நோக்கில் அவதானிக்க வேண்டும். ஈழத்தில் இன்று தமிழ் தேசியம் மதவாதிகளின் கைகளில் சென்றடைந்திருப்பதை நாம் அறிவோம். இதனை சிங்கள பௌத்த தேசியத்துக்கான எதிர்வினையாக சைவத்தமிழ் என்று நியாயப்படுத்தி விடுதல் கூடாது. திராவிட கட்சியினர் முன்னெடுத்த மொழியுணர்வு, மொழிப்பற்று என்பனவற்றில் மிகை உணர்ச்சி பாக்கு இருந்த போதும் அதற்கும் அப்பால் அவர்களுக்கான வலுவான கோட்பாட்டு பின்புலமாக சுயமரியாதை, சமத்துவம் என்கின்ற சமூக நீதி கோட்பாடு இருந்தது. தந்தை பெரியாரால் முன்வைக்கப்பட்ட சுயமரியாதை கோட்பாடும் திராவிட இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் முன்னெடுத்த பண்பாட்டு செயற்பாடுகளும் அவை மீளவும் மீளவும் சமத்துவம் என்பதையே தம் நோக்கமாக செய்த பிரச்சாரங்களும் முக்கியமானவை. எனவே அங்கே மொழியுணர்வு என்பது மக்களை தாழ்மையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு உற்சாகமூட்டும் பிரச்சாரமாகவே பயன்பட்டது. ஆனால் ஈழத்தை பொறுத்தவரை இன உணர்வு என்பதும் மொழியுணர்வு என்பதும் பெருமிதமாகவே முன்னெடுக்கப்பட்டன. இன்று வரை தமிழ் தேசிய கட்சிகள் ஈழத்தில் சமத்துவம், சமூக நீதி என்பனவற்றை தமது அடிப்படை கொள்கைகளாக பேசாமையையும் இவற்றை பேசுகின்றவர்களையும் இவற்றை பேசிய தலைவர்களையும் ஒவ்வாமையுடனே பார்ப்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள முடியும்.
உண்மையில் இந்த தொகுப்பு கவிதையும் அரசியலும் என்கின்ற தலைப்பிற்கேற்ப கனதியாக அரசியலை பேசுவதாகவே அமைகின்றது. கலை இலக்கிய பிரதிகளையும் அரசியல் பிரச்சனையுடன் பார்க்க வேண்டும் என்பதை நான் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றேன். வாசகர்களை அதற்காக பண்படுத்தக்கூடியதாக இந்த தொகுதி அமைந்திருக்கின்றது. இதனை மிகச்சிறந்த முறையில் தொகுத்து அழகாக வடிவமைத்து வெளியிட்டிருக்கும் சமூகமியல் பதிப்பகத்திற்கும் பௌசரிக்கும் மிக்க நன்றிகள்.